நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். அரை கிளாஸில் உள்ள மாவு நாங்கள் எங்கள் பிள்ளைங்களுக்கு கிடச்சது. அதை நாங்கள் இன்னைக்கு புட்டு உணவு வச்சு கொடுக்க முடியாது. தண்ணி விட்டு நல்லா விரவியாச்சு. விரவின பிறகு கொஞ்சம் கொஞ்சம் தேங்காய் நிறைய போடணும். போட்டு இன்னும் புட்டு உரல்ல மாவு வாரி போட்டு பிள்ளைகளுக்கு நிறைய தேங்காய் நிறைய போட்டால் நல்லா இருக்கும். பிள்ளைங்களுக்கு இது ஒரு சத்து உணவு. காலையில் பிள்ளைகளுக்கு வேறு உருண்டை எல்லாம் வச்சு கொடுத்தா பிள்ளை சாப்பிட இல்லை. இப்போ தான் புட்டு மாவு வச்சு கொடுத்தா எங்கள் பிள்ளை நல்லா சாப்பிடணுன்னு தான் நாங்கள் அதை புட்டு மாவு வச்சு. அரை கிளாஸில் உள்ள புட்டு மாவு செய்தாச்சு. இனி உங்கள் பிள்ளைங்களுக்கு இதே போல் செய்து கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க.